வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வந்து பன்னீர் மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கலந்துருக்கேன், தக்காளி, மசாலாக்கள் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு, கரம் மசாலா கொஞ்சோண்டு, கஸ்தூரி மேத்தி, முந்திரி கசகசா ஊற வச்சுருக்கேன், தேங்காய். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தக்காளி வெங்காயமும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மூணையும் போட்டு பாயில் வேக வைக்க போகிறோம். பாருங்கப்பா, இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் அதுலேயே பட்டரு போட்டுக்கணும். பட்டரு எண்ணெயும் போட்டுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு நிமிஷம் பாருங்க, இந்த இது ஒயிட் பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டேன். தக்காளி வெங்காயம் போட்டு வேக வச்சது அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இது போட்ட உடனே தாளிப்புக்கு இது மட்டும் போடணும், பிரியாணி இலை மட்டும்தான் போடணும். ஏன்னா நான் வந்து எனக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக வெறும் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கடைப்படி வர மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்கிறதுக்கோசரம் நானாக சேர்த்திக்கிட்டது இந்த சி வெங்காயம். இது சும்மா ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போட்டு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வணக்கணுங்க. இது நல்ல ப்ரௌன் கலர் ஆனோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு போட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டா போதும். பாருங்கள், இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு போட்டு அந்த எண்ணெயிலே லைட்டாக இது கொஞ்சோண்டு மசா இது ம கலர் இது மிளகாத்தூள் போட்டு ஒரு கலர் கழிட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா தீஞ்சு போயிடுச்சுன்னா கலர் மாறிடும். அதுக்கோசரம் போட்டு ஒரு வணக்கம் வணக்கணுன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது வந்து தீயாது வர மிளகாத்தூள். அதுக்கப்புறம் அரைச்ச போ பேஸ்ட்டு எல்லாம் போடுறோம். வேறு அரைச்சி பேஸ்ட்டு ஊற்றிட்டேங்க. இது வணக்கணும். இது நல்லா கொஞ்சம் வணக்கினாட்டி அப்புறம் மசாலா போடணும். பாருங்கள், இப்போ இது வந்து பாருங்கள் நல்லா வணங்கிடுச்சா, கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக ஓரமாக பிரிகிற அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள் இது மூணு போட்டுறோம். இது மூணு போட்டு ஒரு ஒரு வணக்கு வணக்கிட்டு சும்மா ஒரு கிளறு கிளறி இருக்கணும். கிளறினே இந்த ஒயிட் பேஸ்ட் இருக்குதுங்களா, அதை ஊற்றி தண்ணி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணுங்க. நான் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுக்கு இது பன்னீரை வந்து கொஞ்சம் சீவி விடுவேன், மீதி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. சைட்லாம் பாருங்கள் எண்ணெய் வந்துருச்சு பிரியுது. இந்த நேரத்தில் வந்து நான் கொஞ்சோண்டு கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் கஸ்தூரி மேத்தி போட்டு ஒரு கொதி வர விட்டுருங்க. ஒரு கொதி விட்டுட்டு ஒரு போட்டுட்டேங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சுங்களா. இப்போ வந்து பன்னீர் பட்டரை அந்த பன்னீர் திருவுனது எல்லாமே ஒட்டுக்காவே போட்டுருங்க.
போட்டுட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் மேலே போட்டுட்டாக்கா ஒரு ஸ்பூன் பட்டர் மேலேங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சிங்க பன்னீர் கிரேவி. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கொதிச்சு முடிச்சிச்சிங்க. இப்போ ஆஃப் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு ஒரு கால் இவ்வளோண்டு சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கோசரம் தாங்க சர்க்கரையை போட்டுட்டேன். இப்போ உங்கள்கிட்ட வந்து க்ரீம் இருந்துச்சுன்னா, ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா லைட்டாக அப்படியே மேலே ஊற்றிட்டு இது பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. க்ரீம் வந்து வேறு ஒன்றுமில்ல, நம்ம ரெண்டு மூணு நாள் எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா ஆடை, வெண்ணெய்க்கோசரம். அந்த ஆடையை வந்து நல்லா இது பண்ணிட்டிங்கனாலே அதுதாங்க க்ரீமு. ஓகேங்க, thanks.